வெள்ளையன் நம்மை விட்டு போனானே, இது அல்ல சுதந்திரம். சுதந்திரம் எது என்றால், ஒரு அழகான இளம் பெண் ஒருத்தி ஏராளமான நகைகளை அணிந்து கொண்டு நள்ளிரவு நேரத்திலே தன்னந்தனியாக வெளியே போய்விட்டு நகைக்கும் சேதமில்லாமல், கற்புக்கும் சேதமில்லாமல், உயிருக்கும் சேதமில்லாமல் எப்ப திரும்பி வீட்டுக்கு வருவாளோ அதுதான் சுதந்திரம். அழகா விளங்கினார் தேசத்தந்தைங்கிற காந்தி, சுதந்திரத்துக்கு பாடுபட்ட காந்தி சுதந்திரத்துக்கு அர்த்தம் சொன்னார். இவங்க விளங்கல. என்ன அர்த்தம்? ஒரு அழகான பெண்ணு தன்னந்தனியா வெளியே வருவா, அவளை பார்த்து ஆசைப்பட்டு கற்பழிக்கன்னு ஒருத்தனுக்கு தோணுனா கூட செய்ய மாட்டான். எப்ப செய்ய மாட்டான்? நபிகள் நாயகம் எடுத்த மாதிரி சவுக்கை எடுத்து கற்பழிச்சா மரண தண்டனை சொல்லி பாரு, திரும்பி வருவா, அதே மாதிரி வருவா. நகைகளை பறித்தால் கைகள் வெட்டப்படும் என்று நபிகள் நாயகம் சொன்னது போல சொல்லிப்பார். ஒரு பெண்ணு திரும்பி வந்துட்டு அந்த நகையோடவே திரும்பி உள்ள போவாள், வீட்டுக்கு போவாள். அப்ப உயிரோடும் அவளுடைய கற்போடும் அவளுடைய உடமையோடும் எப்ப இரவு நேரத்தில் ஒரு பெண் திரும்பி செல்வாளோ அதுதான் சுதந்திரம். அவர் சொன்னதான் இஸ்லாமிய சுதந்திரம். காந்தி சொன்னார் பாத்தீங்களா, அவர் இஸ்லாமிய சுதந்திரத்தை தான் வேற வார்த்தையில சொன்னார். சுதந்திரம் அடைஞ்சவன அடையிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணாரு? ராமராஜ்யம் அமைப்போம் என்றார் காந்தி. நாடு விடுதலை ஆவறதுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன பேசினார்? ராமராஜ்யம் அமைப்போம், ராமராஜ்யம் அமைப்போம் என்று சாவும் பொழுது கூட ராம் ராம்னு சொன்னாரா? அதே காந்தி சுதந்திரம் அடைஞ்சவன என்ன சொன்னார்? என்ன சொன்னாரு? இஸ்லாத்தினுடைய இரண்டாவது கலீஃபா உமர் ரலியல்லாஹுனுடைய ஆட்சி அமைக்குவோம், அதுதான் சரியான சுதந்திரம் என்று சொன்னார். அந்த ஆட்சி தான் நபிகள் நாயகம் வகுத்து தந்த பாதையிலே சரியான முறையிலே நடைபோட்ட ஆட்சி, குற்றங்கள் இல்லாத ஆட்சி, நேர்மையான ஆட்சி, யாருக்கும் பாதிப்பில்லாத ஆட்சி, நேர்மையான மக்களுக்கு பாதுகாப்பாக இருந்த ஆட்சி, யாருடைய உரிமையும் பறிக்கப்படாத ஆட்சி, மனிதனுக்கு கேடு செல்கிற எல்லா செயல்களையும் தடுத்து நிறுத்துகிற ஆட்சி. அப்படி ஒரு கட்டுப்பாடு மிக்க சுதந்திரம் நம்ம நாட்டுக்கு தேவை. சுதந்திரம் என்ற பெயரிலே தருதலைகளாக இந்த சமுதாயத்தை, நாட்டு மக்களை திரிய விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப தேவை சுதந்திரம் அல்ல, இந்த சுதந்திரங்களுக்கு கட்டுப்பாடு, கெட்டவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரங்களுக்கு கட்டுப்பாடு, நல்லவர்கள் இழந்திருக்கிற சுதந்திரங்களை மீட்டு தருவதற்கான முயற்சி. இதுதான் இஸ்லாமிய சுதந்திரம் என்று.